போது யாரோ ஒரு மிதுன ராசி, எனக்கு மிதுன ராசியை பிடிக்கவே பிடிக்காததுனால உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லணும்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அப்படின்னு நான் சொல்றதா இருக்கு, எனக்கு பர்சனலி பிடிக்காததுனால நான் வந்து நெகட்டிவா நான் சொல்றேன் அப்படின்னா அதை வந்து இத்தனை பேர் வந்து எதுக்காக வந்து லைக் பண்ணணும்? இப்போ நீங்க வந்து நெகட்டிவா ஒரு கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா அது அப்படியே என்னோட இதுல வந்து இருக்கதான் செய்யும். பட் பாசிட்டிவா எத்தனை பேர் வந்து ஆமா நான் இது வந்து அனுபவிச்சிருக்கேன், ஆமா என்னுடைய ஃபேமிலியில இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத எதுக்காக சொல்லணும்? அவங்க எல்லாருமேவா நான் வந்து செட் பண்ணி வச்சு நீங்க இப்படி சொல்லுங்க அப்படின்றேன். ஸோ அந்த மாதிரி கிடையாது. நீங்க இண்டிவிஜுவலா அந்த மாதிரி நான் வந்து கிடையாது, என்னோட லைஃப்ல நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். பட் மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ நான் வந்து அப்போ சொன்ன ஒரு பாயிண்ட் அதுதான் நான் இப்பவும் சொல்றேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒருத்தங்க மேல அன்பு வைக்கணும், ஒருத்தங்க மேல வந்து லவ் அண்ட் கேர் இவங்க வந்து வைக்கணும், ஒரு அஃபெக்ஷன் வந்து வைக்கணும் அப்படின்னா அவங்க இன்னாரு, இவங்களை பார்த்து தான் நம்ம பண்ணணும், இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கள தான் நம்ம வந்து லவ் பண்ணணும், இந்த ஏஜ்ல உள்ளவங்கள தான் பண்ணணும், இப்படி வெல் செட்டில் ஆனவங்கள தான் பண்ணணும், இந்த மாதிரிலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஜென்ரலா இப்போ வந்து ஒரு லவ் பண்றாங்க, ஒரு மேரேஜ் பண்ண போறாங்க அப்படின்னா நிறைய இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. சில பேர் இப்பெல்லாம் வந்து பார்த்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள போய் தான் அவங்க வந்து கல்யாணமே பண்றாங்க. ஆனா நீங்க வந்து இப்போ மிதுன ராசிக்காரங்க நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஏற்கனவே கல்யாணம் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆகியிருக்கும், இல்ல வந்து கணவர் இல்லாம இருப்பாங்க. ஆனா ரொம்ப நல்ல ஒரு குட் ஹார்ட்டட் பர்சனா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இவங்க வந்து ஐயோ பாவம் அவங்க லைஃப்ல அவங்க இவ்வளவு பிரச்சனையா வந்து ஏற்கனவே அனுபவிச்சிட்டாங்க, நம்ம அவங்களுக்கு வாழ்க்கை கொடுப்போம் அப்படின்ற தாட்ல தான் நான் அந்த விஷயம் வந்து சொன்னேன். ஸோ அப்படிப்பட்ட பர்சனா தான் இவங்க இருப்பாங்க. ஒருத்தவங்க மேல உண்மையிலேயே வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து வந்துருச்சு, அவங்க வந்து ஒரு 10 வயசு பெரிய பொண்ணா இருக்கட்டுமே, இல்ல பரவாயில்ல ஆனா எனக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனா இவங்க வந்து இருப்பாங்க.